ஓம் சக்தி. கர்நாடகா மாநிலம் பெங்களூர் டேனி ரோட் பிள்ளையார் நகரை சார்ந்த பிரபு கவிதா தம்பதிகள் திருமணமாகி 4 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க. முதல் அமாவாசை எப்போ சாப்பிட்டாலும் அதுல வந்து ஒரு வருஷம் கெடு இருக்கு, மனம் கலங்காதீங்கன்னு சொன்னேன். அதே போல அந்த ஓராண்டு காலம் முடிவதற்குள்ளதாகவே அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தைய உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாரிசையே அம்மா வரமாக கொடுத்திருக்காங்க. அம்மனுக்கு நன்றி கடனாக தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம், அதே போல அம்மனுக்கு அலங்காரத்துக்கு நகைகள் கொடுத்திருக்காங்க, பச்சை பயிர் வழங்கியிருக்காங்க, அன்னதானத்துக்கு ஒரு சிப்பம் அரிசியும் காணிக்கையாக வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. அவ்வளவு தொலைவிலிருந்து நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு அம்மா மனமிறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. ஆண் வாரிசாக இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரிசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
ஏ போட்ட போடுறா பாப்பா. ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆயிடுச்சு. சரிம்மா, ஆயிடுச்சு ஆயிடுச்சு. அம்மா கிட்ட போயிட்டு வந்துட்டியா? சந்தோஷம். எனக்கு உடம்பு சரியில்லை, நான் முன்னாடியே தூக்கி வந்திருப்பேன். எனக்கு ஆப்ரேஷன் ஆச்சு 7 மாதம் ஆயிடுச்சு.
ஆமா பேசு.
5 இயர்ஸ்.
அவ்வளோ தொலைவுல இருந்து நீங்க வந்தீங்க, அம்மா உங்களுக்கு ஆண் வாரிசா கொடுத்துருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க.
அம்மா பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தோஷப்படுறோம். ஏன்னா நம்பிக்கையோடு நான் வந்தேன் இங்கே. எனக்கு அம்மா கொடுத்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம்.
இன்னும் சின்ன பிள்ளை ஒன்று இருக்கான், அவங்க அம்மா கொடுப்போம்னு நம்பிக்கையில் தான் வந்திருக்கிறோம். ஒரு மச்சினை வந்திருக்காரு, அதே வரம் கொடுக்கணும்.
கண்டிப்பா இவங்களுக்கு எப்படி வரம் கொடுத்தாங்களோ இவங்க என்ன உறவு முறை உங்களுக்கு?
என் மருமக மகன்
சந்தோஷம். உங்க மகனுக்கு இப்ப பேர குழந்தையோட நீங்க வந்திருக்கீங்க.
பேரை கொண்டு வந்திருக்கிறேன், சந்தோஷமா.
அம்மா வந்து பேரனாக கொடுத்துருக்காங்க, ஆண் வாரிசா கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஆண் வாரிசை கொடுத்தாங்க,
இப்ப லட்சக்கணக்கான பக்தர்கள் வீடியோ மூலியமா உங்களை பார்த்துட்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கெல்லாம்?
அதுதான் அம்மாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா கோடான கோடி நன்றி சொல்கிறேன். ஏன்னா காத்துருந்தேன், 4 இடத்துக்கு போனேன், இங்கே வரணும்னு தோண்டிச்சு, வந்தேன். அம்மா எனக்கு கொடுத்தாங்க. இன்னும் சின்ன பிள்ளைக்கும் ஒன்று கொடுத்தா எனக்கு இன்னும் சந்தோஷப்படும்.
இப்ப யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க சொந்த பந்தம்லாம்?
எல்லாம் நம்ம எல்லாம் சொந்தம் வந்திருக்கோம், மச்சின வீட்டுக்காரு எங்கள் ஃபேமிலி வந்திருக்கிறோம்.
சந்தோஷம்
அப்படியே எல்லாமே எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்கிறோம்.
சந்தோஷம் சந்தோஷமா சொந்த பந்தத்தோட வந்து மன நிறைவா அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்தி இருக்கீங்க.
வரேன், சந்தோஷம். ஆமாம், சந்தோஷமா.
உயிருள்ள வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும்.
ஆமாம், அதே நான் மறக்காத தான் இருப்பேன். ஏன்னா எங்கள் அம்மா கொடுத்தாங்க எனக்கு.
கண்டிப்பா.
அவர் என்னுடைய பேரன், நான் அவங்க தாத்தா, எங்கள் மனைவி,
ஏன்னா எனக்கு அம்மா தான் எல்லாம்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
என் பெரிய பிள்ளை, எங்கள் சின்ன பிள்ளை, எங்கள் சின்ன மருமக, பெரிய மருமக, சின்ன மருமக, என்
எல்லாம் வந்திருக்கோம்.
அவர் பேசுற அவரை காட்டு.
தம்பி, எங்கள் தம்பி எங்கள் சம்சாரம், என் ஃப்ரெண்டோடைய ஒய்ஃபு, அவங்க எல்லாம் நம்பிக்கை வச்சுட்டு எல்லாமே வந்திருக்கோம்.
அவங்களுக்கு 6 வருஷம் ஆகுது. அவங்களுக்காக வேண்டி எடுத்துன்னு வந்திருக்கிறேன்,
சந்தோஷம் சந்தோஷம்பா.
இழுத்துன்னு வந்திருக்கிறேன் அவங்களையும். அவங்களுக்கு
கண்டிப்பா அவங்களுக்கும் கூடிய மனமிறங்கி அம்மா வரம் தருவாங்க.
இதெல்லாம் இங்கே இந்த அம்மா சேட் அம்மா வந்திருக்கிறாங்க, பெங்களூர்ல இருந்தா என் கூட.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க பிள்ளைங்களுக்கு வேணும்னு தான் வந்திருக்கிறாங்க.
கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோட வந்தது அம்மா உங்களுக்கு மனமிறங்கி வரம் கொடுத்துட்டாங்க. உங்களை போல குழந்தை வரத்திற்காக வருகின்ற தம்பதிகளுக்கு இல்லங்காம நம்ம மகமாய் வரம் கொடுக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கங்கப்பா. எல்லாருக்கும் அம்மா வரம் கொடுக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
உங்கள் கையில் பச்சை பருப்பு.